சர்க்கரை நோயாளிகளுக்கான பத்து சிறந்த உணவுகள். சர்க்கரை நோயாளிகளை இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைத்திருக்கவும் ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை பேணவும் உதவும் பத்து முக்கியமான உணவுகளின் பட்டியல் மற்றும் அவற்றின் நன்மைகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. ஒன்று. வெந்தயம், ஃபெனுக்ரீக். வெந்தயத்திலுள்ள அதிகப்படியான நார்ச்சத்து செரிமானத்தை மெதுவாக்கி இரத்தத்தில் சர்க்கரை உறிஞ்சப்படுவதை குறைக்கிறது. இது இன்சுலின் உணர்திறனை மேம்படுத்த உதவுகிறது. இரண்டு. கீரை வகைகள், லீஃபி கிரீன்ஸ். பசலைக்கீரை, அரைக்கீரை போன்ற இலைவகை காய்கறிகளில் கலோரிகள் மிக குறைவு மற்றும் ஊட்டச்சத்துக்கள் அதிகம். இதிலுள்ள மெக்னீசியம் மற்றும் வைட்டமின் சி இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுகிறன. மூன்று. பாகற்காய், பிட்டர்கோர்ட். பாகற்காயில் உள்ள பாலிபெப்டைட் பி என்ற வேதிப்பொருள் இயற்கையான இன்சுலின் போல செயல்பட்டு இரத்தத்தில் உள்ள அதிகப்படியான சர்க்கரையை குறைக்க உதவுகிறது. நான்கு. சிறுதானியங்கள், மில்லட்ஸ். கேழ்வரகு, சாமை, திணை மற்றும் குதிரைவாலி போன்ற சிறுதானியங்களில் கிளைசமிக் குறியீடு குறைவு. இவை இரத்தத்தில் சர்க்கரை திடீரென அதிகரிப்பதை தடுத்து நீண்ட நேரம் உடலுக்கு ஆற்றலை வழங்குகிறன. ஐந்து. இலவங்கப்பட்டை, சினமன். இலவங்கப்பட்டை இன்சுலின் சுரப்பை தூண்டுவதோடு செல்களுக்கு சர்க்கரையை எடுத்துச் செல்லும் திறனை அதிகரிக்கிறது. இதனை தேநீரில் அல்லது உணவில் பொடியாக சேர்த்து வரலாம். ஆறு. நெல்லிக்காய், ஆம்லா. நெல்லிக்காயில் வைட்டமின் சி மற்றும் குரோமியம் தாதுக்கள் உள்ளன. இது கணையத்தின் செயல்பாட்டை தூண்டி இன்சுலின் உற்பத்தியை சீராக்க உதவுகிறது. ஏழு. நாவல் பழம், ஜமூன் ஃப்ரூட். நாவல் பழத்தில் ஜம்போலினின் என்ற சத்து மாவுச்சத்தை சர்க்கரையாக மாற்றும் செயல்முறையை மெதுவாக்குகிறது. இதன் விதைகளும் சர்க்கரை நோய்க்கு சிறந்த மருந்தாக கருதப்படுகின்றன. எட்டு. பருப்பு மற்றும் பயறு வகைகள், பல்சஸ் அண்ட் லெக்யூம்ஸ். பாசிப்பயிறு, கொண்டைக்கடலை மற்றும் துவரம்பருப்பு ஆகியவற்றில் புரதச்சத்து மற்றும் நார்ச்சத்து அதிகமுள்ளது. இது இரத்த சர்க்கரை அளவை சமநிலைப்படுத்துவதோடு நீண்ட நேரம் பசி எடுக்காமல் தடுக்கிறது. ஒன்பது. பாதாம் மற்றும் அக்ரூட், நட்ஸ். பாதாம் மற்றும் வால்நட்ஸ் போன்ற கொட்டை வகைகளில் ஆரோக்கியமான கொழுப்பு அமிலங்கள் உள்ளன. இவை இதய ஆரோக்கியத்தை பாதுகாப்பதுடன் இன்சுலின் அளவை சீராக வைக்க உதவுகின்றன. பத்து. ஆளி விதைகள், ஃபிளாக்ஸ் சீட்ஸ். ஆளி விதைகளில் உள்ள அதிகப்படியான நார்ச்சத்து மற்றும் ஆல்பா லினோலனிக் அமிலம் இரத்தத்தில் உள்ள குளுக்கோஸ் அளவை குறைப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது.